பாசத்திற்குரிய தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு முதற்கண் வணக்கம். புத்தகத்திலே பொதிந்திருக்கக்கூடிய பொக்கிஷத்தை காட்டிலும் உலகத்தில் வேறெங்கும் பொக்கிஷங்களே இல்லை என்கின்றார் புகழ்பெற்ற அமெரிக்கரான வால்ட் டிஸ்னி அவர்கள். புத்தகத்தை காட்டிலும் ஒருவருக்கு சிறந்த நண்பர் வேறு யாரும் இருக்க முடியாது என்கின்றார் பிரபல அமெரிக்க எழுத்தாளரான ஏர்னஸ்ட் ஹெமிங்வே அவர்கள். மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு அடுத்தாற் போல இடத்தை புத்தகங்களுக்கு தான் வழங்க வேண்டும் என்கின்றார் பேரறிஞர் பெருந்தகை நம்முடைய அண்ணா அவர்கள். புத்தகமானது பனை ஓலை தொடங்கி இப்போது இருக்கக்கூடிய அச்சூடகங்கள் வரை பல்வேறு பரிணாமங்களில் கலை எனவும் அறிவியல் எனவும் அரசியல் எனவும் பல்வேறு துறைகளில் எழுத்தானது மக்களுடைய மேம்பாட்டிற்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் காலம் கடந்து தொடர்ந்து சேவையாற்றி வருகின்றது. வரலாற்று புத்தகங்களை நாம் பார்த்தோமேயானால் ஓ தனி மனிதனுடைய வாழ்க்கையை பற்றியும் அவர் செய்த அரும்பெரும் சாதனைகளை பற்றியும் உலகளவிலே மிக அதிகப்படியான புத்தகங்கள் வெளியாகி இருக்கின்றன என்று சொன்னால் அது நம்முடைய makkalthilagam பாரத ரத்னா puratchithalaivar டாக்டர் MGR அவர்களுக்குத்தான் அத்தகைய பெருமை சேரும். அவரை பற்றிய புத்தகங்கள் தான் இதனால் வரை மிக அதிகமாக எழுதப்பட்டிருக்கின்றது, இன்றளவும் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது, வெளியாகியும் கொண்டிருக்கின்றது. எப்படி கடல் நீரை கமண்டலத்திலே அடைத்துவிட இயலாதோ அப்படித்தான் மக்கள் திலகத்தினுடைய வாழ்க்கை வரலாறும் ஆகும். ஓரிரு புத்தகங்களுக்குள்ளெல்லாம் அவருடைய வரலாற்றையும் அரும்பெரும் சாதனைகளையும் அடைப்பது என்பது இயலாத காரியம். அப்படி அந்த வகையிலே மக்கள் திலகத்தை பற்றி என்னுடைய பார்வையில் Ramachandrayanam என்ற புத்தகத்தை எழுதியிருந்தேன். புத்தகத்தை மக்கள் திலகத்தினுடைய பிறந்தநாளான இன்று வெளியிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இதுநாள் வரை தேர்ந்த எழுத்தாளர்கள் மக்கள் திலகத்தினுடைய கலையுலக சாதனைகளை பற்றியும் பொது வாழ்விலே அவர் சாதித்தவைகளை பற்றியும் புத்தகமாக அவர்களுடைய பார்வையில் எழுதியிருக்கின்றார்கள். இலக்கிய நடையை பொறுத்த அளவிலே புரட்சித் தலைவரை பற்றி அந்தாதியானது வெளிவந்திருக்கின்றன. உலா ஆனது அவரை பற்றி பாடப்பட்டிருக்கின்றது. அதே போல பிள்ளை தமிழும் அவரை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே வெண்பா நடையில் மக்கள் திலகத்தை பற்றி நூற்றி எட்டு பாடல்கள் கொண்ட தொகுப்பு தான் Ramachandrayanam. makkalthilagam என்ன வாழ்ந்து காட்டினார், எதை சாதித்தார், எதற்காக இப்படி ஒரு ஏற்றம் ஒரு வைபவம் அவருக்கு மட்டும், நம்முடைய இளைய தலைமுறையானவர்கள் மக்கள் திலகத்தினுடைய வாழ்க்கையிலே இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் என்ன, இவை அனைத்தையும் ஒப்புமைப்படுத்தி பல்வேறு உவமைகளோடு பொருளுரையும் கொண்டு Ramachandrayanam புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கின்றோம். முதலிலே புத்தகத்திற்கு அணிந்துரை ஏற்றிய பெருமக்களுக்கு நன்றிகளை தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமையாகும். மக்கள் திலகத்தினுடைய புகழ் பாடுவதை தவிர வேறொன்றும் யானறியேன் பராபரமே என்று வாழ்ந்து வருபவர். எம் கடமை MGR இன் புகழ் பாடுவதுதான் என்று வெளிப்படையாகவே சொன்னவர். அது மட்டும் இல்லாமல் makkalthilagam உருவாக்கிய பேர் இயக்கத்தின் முதல் தியாகி என்றும் முதல் பகத்சிங் என்றும் அவர் வாயாலேயே போற்றப்பட்ட பெருமைக்குரியவர். இந்திய ஆட்சி பணிக்காக மாணவர்களை தயார் செய்யும் நோக்கிலே மனிதநேய அறக்கட்டளை நடத்தி வருபவர். chennai மாகாணத்தின் முன்னாள் மேயர் பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு திரு சைதையார் அவர்கள் நமக்காக புத்தகத்திற்கு அணிந்துரை ஏற்றிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மக்கள் திலகத்தின் உண்மையான ரத்தத்தின் ரத்தம் அவருடைய உறவினர், மேலும் மக்கள் திலகத்தினுடைய பெயரால் இயங்கி வரக்கூடிய Doctor M G R Janaki Arts and Science College Adyar அந்த கல் கல்லூரியின் நிறுவனரும் இயக்குநருமாக இருக்கக்கூடியவர் பெருமதிப்பிற்குரிய முனைவர் ஐயா திரு குமார ராஜேந்திரன் அவர்கள் ஏற்றிருக்கின்றார். இடைவிடாது அவருடைய கல்வி பணிகளுக்கிடையே சமூக பொறுப்புகளுக்கிடையே நமக்காக புத்தகத்தை படித்து அணிந்துரை ஏற்றி தந்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். makkalthilagam விலை மதிப்பற்றவர். அவரை பற்றி எழுதக்கூடிய எழுத்துக்களும் விலை மதிப்பற்றதுதான். இருப்பினும் புத்தகத்தினுடைய நன்மை கருதி புத்தகத்திற்கான அடிப்படை விலையாக ரூபாய் இருநூறு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. புத்தகத்தை பெற விரும்புவோர் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு தேவையான புத்தகங்களை நீங்கள் ஆர்டர் செய்து கொள்ளலாம்.
மக்கள் திலகத்தினுடைய இரத்தத்தின் ரத்தங்கள், தமிழ் வாய்ந்த பெருமக்கள், தமிழ் கூறும் நல்லுலகத்தார் அனைவரும் Ramachandrayanam புத்தகத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். புத்தகத்தை படியுங்கள். புத்தகத்தை பற்றிய உங்களுடைய மேலான கருத்துக்களையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். makkalthilagam எம்.ஜி.ஆர் நாமம் வாழ்க வளர்க. வணக்கம்.